ஒரு பெரியவர், இந்த படிப்பு எங்கெல்லாம் ஒரு மனிதனை கொண்டு போய் விடுகிறது என்பதை பாருங்கள். ஒரு பெரியவர் மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறவருங்க. ஒரு கம்பெனியில், ஒரு டீ கம்பெனியில் மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறவர். அதற்கு முன்னால் இந்த ரோடு போடுற வேலை இருக்குல்ல, தார் ரோடு போடுற வேலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க சகோதரர்கள், தார் ரோடு போடுற சகோதரர்களை. இப்போ வந்து என்ஜின்ஸ் வந்துடுச்சு. ஆனால் நான் சொல்வது ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் காலில் அந்த ரப்பர் ஷூஸ் போட்டுக்கிட்டு தாறு கொட்டி அந்த தாரை பரப்பி ஓட்டுற அந்த சூழல். அப்படி இருந்த வாழ்க்கையில் தார் ரோடு போடுறதுல சம்பாரித்து, டீ கம்பெனியில் மூட்டை தூக்கி சம்பாரித்து, அவர் வாங்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்குவார். இந்த புத்தகங்கள் எல்லாம் வாங்கி தான் மட்டும் படிப்பது இல்லாமல் தான் படித்த புத்தகங்கள் மற்றவர்கள் கேட்டால் அந்த புத்தகத்தை கொடுப்பார். அப்படி ஒரு முறை ஒரு பெரியவர் புத்தகம் கேட்க தங்கள் வீட்டிலிருந்து அரும்பெரும் புத்தகங்களை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துடுறார். வாங்கி படிக்க, புத்தகம் வாங்கி படிப்பது.